75 நாட்கள் மருத்துவமனையில் இருந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்களை நேரில் கூட போய் பார்க்காத டிடிவி தினகரன் அம்மா அவர்களுடைய மறைவுக்கு பின்னாடி அப்பதான் மருத்துவமனை வாசல்லே கை காலை வச்சார்.
ஆமா ஆமா,
அந்த அளவுக்கு பயம். அம்மா இருந்த போது எங்கே போனீர்கள், இப்போ அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்று பேரை சுமந்து வருகிறீர்களே, இவ்வளவுதான் உங்க ஒர்த்தா அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்கறாங்க.
நிச்சயமா.
கேட்டதுக்கு என்ன பண்ணுவீங்க நீங்க? வீட்டில் இருக்கிற பெண்களை உங்களுடைய பெண் நிர்வாகியை கூப்பிட்டு உள்ள போயிட்டு மிரட்டுவீங்க.
காரை அடித்து நொறுக்கக்கூடிய அளவுக்கும் அங்க ஒரு தாக்குதல் நடத்துவதற்காக ஒரு கும்பல் வந்திருக்கு. போலீசாரால் அவங்க தடுத்து நிறுத்தப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு அந்த உண்மைகளை திரு சாட்டை துரைமுருகன் அவர்கள் பிரஸ் மீட்ல போட்டு உடைக்கிறாரு.
வரப்போ இவங்க யாரு? அமமுகவினுடைய உண்மையான நிர்வாகிகளா அப்படின்னு பார்க்குறப்போ இல்லை, காசுக்கு கூலிக்கு கூட்டு வந்த ஆட்கள் இவங்க. ஒரு ஊடகவியலாளரா எல்லாருக்குமே ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு கட்சியை பற்றி நீங்கள் பொதுவெளிக்கு வந்துட்டீங்கனாலே நீங்கள் பொதுவான ஆள், உங்களை யார் வேணாலும் என்ன வேணாலும் எழுதலாம், என்ன வேணாலும் பேசலான்ற ஒரு ஜனநாயகம் இங்கே இருக்கு. கூடுதலாக ஊடகவியலாளர்களுக்கு இருக்கு. இவர் உள்ள போயிட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் என்னை வந்து இந்த பாஜக ரொம்ப கொடுமை செய்கிறது, நான் ஒருபொழுதும் பாஜகவோடு கூட்டணி வைக்க மாட்டேன், பாஜகவை ஆட்சியிலிருந்து அகற்றாமல் நான் விடமாட்டேன் அப்படின்னு சொன்ன திரு டிடிவி தினகரன் அவர்கள் எந்த பாஜகவோடு நான் கூட்டணி வைக்க மாட்டேன் என்று சொன்னாரோ அதே பாஜக காலில் விழுந்தவர் திரு டிடிவி தினகரன் அவர்கள்.
ஆமா, சொன்னவர்.
உங்கள் சமூகம் சார்ந்த மக்களுக்கு நீங்கள் இதுவரையும் செய்த நன்மை ஏதாவது உண்டா? இல்லை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்கள் செய்த நன்மை ஏதாவது உண்டா? ஒன்று இல்லை.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம் தம்பி, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நீண்ட நாள் ஒரு இடைவேளை ஆகிடுச்சு. ஆனா இன்னைக்கு நமக்கு வந்து ஒரு பரபரப்பான செய்தி போயிட்டு இருக்கு. என்னன்னா, திரு சாட்டை துரைமுருகன் அவருடைய வீட்டு வந்து பாத்தீங்கன்னா முற்றுகையிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வீடு, கார் உட்பட எல்லாத்தையும் அடித்து நொறுக்கக்கூடிய அந்த தாக்குதலில் ஈடுபட வந்தாங்க. ஆனா அது நல்வாய்ப்பாக தடுக்கப்பட்டிருக்கு. எதுக்காக இந்த ஆட்கள் வந்து இந்த மாதிரியான வேலைகளை செய்கிறாங்க, இதனுடைய பின்புலம் என்ன அப்படின்றத நம்ம முழுமையா சொன்னோம் அப்படின்னு நல்லா இருக்கும்.
முதல்ல அது என்ன நடந்ததுன்ற தகவலை நான் சொல்லிடுறேன். தேவர் குரு பூஜை, தேவர் ஜெயந்தின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. தென் மாவட்டங்களில் நல்லா நடக்கும், ராமநாதபுரத்தில் நடக்கும்.
ஆமா,
அந்த குரு பூஜையில் இவங்க பண்ண ஒரு வேலை தான் இந்த சம்பவத்திற்கு காரணமாக அமைஞ்சிருக்கு. என்ன பண்ணார் டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா, திரு ஓபிஎஸ் அவர்களையும் திரு செங்கோட்டையன் அவர்களையும் 3 பேரும் ஒன்றா சேர்ந்து ஏறி ஒரு ரோட் ஷோ பண்ணாங்க. அது இல்லாமல் திரு அம்மையார் சசிகலா அவர்கள் வந்து அந்த இடத்துல நிற்கிறப்போ 3 பேரும் போய் கும்பிட்டாங்க.
கும்பிட்டாங்க. ஆமா,
அப்போது அங்கே ஒரு சூழல் எப்படி உருவாக்குனாங்கன்னா, நாங்கள் 4 பேரும் ஒன்றா இருக்கோம், ஓர் அணியில் இருக்கோம், அதிமுகவுக்கு எதிரான அணியில் இருக்கோன்ற மாதிரி ஒரு சூழலை அவங்க உருவாக்குனாங்க. எல்லா மீடியாக்களும் அதை பேசு பொருளாக மாற்றணும்னு அவங்க விரும்பினாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா ஒரு கட்சியாகவே உருவாக போகுது, அதிமுக இரண்டாக பிரிந்து ஒரு மாபெரும் தலைமை ஏற்று உருவாக போகுது அப்படின்ற மாதிரியானெல்லாம் ஒரு வாரமா பேசிக்கிட்டு இருந்தாங்க.
அப்படி வந்து பேசக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து அவங்க ஏற்படுத்தி கொடுத்தாங்க. நம்ம எல்லா மீடியாக்களுமே அதை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். என்ன பேசணும்னா, டிடிவி தினகரன் செய்தது தவறா சரியா? ஓபிஎஸ் செய்தது தவறா சரியா? செங்கோட்டையனுக்கும் டிடிவி தினகரனுக்கும் ஓபிஎஸ்க்கும் என்ன உறவு இருக்கு? சசிகலா அவர்களை ஏற்றுக்கொள்வார்களா ஏற்றுக்கொள்ள மாட்டார்களா? இப்படி பல்வேறு கோணங்களில் டிபேட் வச்சோம்.
பேசப்பட்டது. ஆமா.
அதுக்கு முன்னாடி இபிஎஸ் என்ன சொன்னார், அதுக்கு பின்னாடி இபிஎஸ் என்ன சொன்னார், இப்படி சொல்லிட்டு நம்ம அதிமுகவுடைய உள் விவகாரங்களை எல்லாரும் பேசிகிட்டு இருந்தோம். அப்போது ஓபிஎஸ் என்ன பண்ணார், ஓபிஎஸ் இது வரைக்கும் அவருடைய ஹிஸ்ட்ரி என்ன, செங்கோட்டையனோட ஹிஸ்ட்ரி என்ன, நம்ம நிறைய பேர் சொன்னோம். செங்கோட்டையன்னு பேரை மட்டுமே வச்சுட்டு நீங்கள் ஒரு பெரிய கோட்டைன்னு நினச்சிடாதீங்க, அவர் ஒரு சின்ன செவரு தான், ஒரு குட்டி செவரு தான் அப்படின்லாம் கூட சொன்னோம்.
ஆமா. சின்ன கண்டிப்பா.
அதுக்கு செங்கோட்டையன் ரியாக்ட் பண்ணி தான் என்ன ஆயிருக்கும்? அப்படியெல்லாம் பண்ண முடியாது. அப்போ ஒரு ஒரு தலைவரை பற்றி பேசக்கூடிய வாய்ப்பை இவர்கள் உருவாக்கினார்கள். எல்லாரும் பேசினாங்க. சாட்டை துரைமுருகன் அந்த இடத்துல இருந்துட்டு வந்ததுனால, நேரில் போயிட்டு வந்ததுனால இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக பேசினார்.
பேசினாரு.
செங்கோட்டையன் யார், டிடிவி யார், ஓபிஎஸ் யார், சசிகலா இவர்களை எப்படி பார்க்குறாங்க அப்படின்ற விஷயத்த பேசுகிறாரு. பேசும்பொழுது இவருக்கு ஒரு எதிர்ப்பு வருது. ஃபோன்லாம் பண்ணி மிரட்டுறாங்க போல. என்ன சொல்கிறாங்கன்னா, டிடிவி யார் தெரியுமா, அவரை பற்றி நீங்களாம் பேசலாமா, டிடிவி யார், டிடிவி யார்?
மனுஷன்.
ஆர்கே நகர் தேர்தலில்
இல்ல, முதல்ல அவர் ஒரு மனுஷன்.
மனுஷன்தான். ஆர்கே நகர் தேர்தலில் 20 ரூபா டோக்கன் கொடுத்து அந்த ஆர்கே நகர் தொகுதி மக்களை ஏமாத்தினவர் இவர் தானே டிடிவி.
ஏ, குக்கர்லாம் கொடுத்தாருயா, அதை விட்டுட்ட.
ஏங்க 20 ரூபா டோக்கன் கொடுத்து நான் உங்களுக்கு காசு திருப்ப தருவேன், எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு சொன்னாரா?
ஆமா.
சொன்னவர் ஏமாத்தினார் அந்த மக்களை.
ஆமா.
இப்போ நம்ம நிகழ்ச்சியில் நடந்ததுக்கு முன்னாடி டிடிவி தினகரன் பற்றி நம்ம ஒரு நேர்காணல் எடுத்துருக்கோம். அப்போ அவர் சொல்கிறாரு, நம்ம விருந்தினர் ஒருத்தர் சொல்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இன்னைக்கு வரைக்கும் ஆர்கே நகர் மக்கள் டிடிவி தினகரன் கொடுத்த அந்த டோக்கனை வச்சுருக்காங்க. எதுக்கு? இன்னொரு முறை டிடிவி தினகரன் இன்னைக்காவது ஒரு நாள் ஆர்கே நகர் தேர்தலில் அவருடைய கட்சியினுடைய ஆட்களை யாராவது வந்து நிறுத்த மாட்டாரா?
காசு தருவாரா?
அப்போ இந்த டோக்கனை தூக்கி அவங்க மூஞ்சில் வீச மாட்டோமா அப்படின்ற ஒரு கோவத்தில் வச்சுருக்காங்க. அப்படி ஊரை ஏமாற்றி எம்எல்ஏவானவர் திரு டிடிவி தினகரன் அவர்கள்.
கண்டிப்பா.
இது பேசணுமா பேசக்கூடாதா?
நிச்சயமா.
இந்த விவகாரத்தை பேசாமல் அவர் தெளிவான முடிவை எடுத்து வைக்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, டிடிவி தினகரன் யார்? 50 ஆண்டு காலமாக அரசியல் செஞ்சவரா? அதிமுகவில் 10 ஆண்டுகள் இருந்தாரா? எம்ஜிஆர் கட்சியை கொண்டு போய் சேர்க்கிறப்பெல்லாம் அவர் ஓடி போய் கட்சியை கொண்டு போய் சேர்த்தாரா? இல்லை. அப்போ யார்?
ஏன் எம்ஜிஆர் காலத்துல விட்டுரு தம்பி, அம்மா காலத்துல டிடிவி பேசு பொருளா இருந்தாரா?
அதான்
யாராவது திரும்பி பார்த்தமா முதல்ல அவரை அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அப்படி வந்து அந்த கேள்விகளை முன் வச்சு அவர் சொல்கிறார். இந்த மாதிரி டிடிவி வந்து யார் இந்த டிடிவி தினகரன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மிரட்டலுக்கு பிறகு ரெண்டாவதாக ஒரு காணொலியை அவர் வெளியிட்டார். அந்த காணொலியில் இந்த கருத்துக்கள் எல்லாம் இடம்பெறுது. டிடிவி 50 ஆண்டு காலமாக அரசியலில் இருந்தாரா? எம்ஜிஆர் கூட வேலை செஞ்சாரா? ஏழு அம்மா ஜெயலலிதா அவர்களோடு இருந்தாரா? அப்படியெல்லாம் கேள்விகளை எழுப்பிட்டே வராரு. கேள்விகள் எழுப்பிட்டு வந்து அந்த முக்கியமான கேள்விகளாக இடம்பெற்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, 75 நாட்கள் மருத்துவமனையில் இருந்த திரு அம்மையார் ஜெயலலிதா அவர்களை நேரில் கூட போய் பார்க்காத டிடிவி தினகரன் அம்மா அவர்களுடைய மறைவுக்கு பின்னாடி அப்பதான் மருத்துவமனை வாசல்லே கை காலை வச்சார்.
ஆமா. ஆமா.
அந்த அளவுக்கு பயம் ஜெயலலிதா அப்படின்னா. 10 ஆண்டுகளா போயஸ் கார்டன் தெரு பக்கம் கூட போவாத டிடிவி தினகரன் இப்போ எங்கிருந்தியா வந்த அப்படின்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறார்.
நிச்சயமா.
அம்மா இருந்தபோது எங்கே போனீர்கள் அப்படின்ற ஒரு, இப்போ அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்று பெயரை சுமந்து வருகிறீர்களே, இவ்வளோதான் உங்கள் ஒர்த்தா அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்குறாங்க.
நிச்சயமா
கேட்டதுக்கு என்ன பண்ணுவீங்க நீங்கள்? வீட்டில் இருக்கிற பெண்களை உங்களுடைய பெண் நிர்வாகியை கூப்பிட்டு உள்ளே போயிட்டு மிரட்டுவீங்க.
அது போன வாரம் நடந்தது. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா அது பெரிய அளவுல பேசு பொருளா சாட்டையண்ணன் வந்து மாற்றல. காரணம் என்னன்னா அவங்க வந்து அந்த அதாவது அமமுக கட்சியினர் சேர்ந்தவங்களுக்கு நிர்வாகத்திடம் கேட்டப்போ நாங்க அனுப்பலைங்க அந்த ஆட்கள் அப்படின்னு ஒரு தகவலை கொடுத்ததால சரி அதை பேசு பொருளா மாற்ற வேண்டாம் அப்படின்றதால அதை அப்படியே விட்டாச்சு. ஆனா இன்னைக்கு மீண்டும் வந்து அவங்க வீட்டை நொறுக்கக்கூடிய வேலையிலையோ காரை அடித்து நொறுக்கக்கூடிய அளவுக்கும் அங்க ஒரு தாக்குதல் நடத்துவதற்காக ஒரு கும்பல் வந்திருக்கு. போலீசாரால் அவங்க தடுத்து நிறுத்தப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு அந்த உண்மைகளை திரு சாட்டை துரைமுருகன் அவர்கள் பிரஸ் மீட்ல போட்டு உடைக்கிறாரு. ஒரு தலைவனுக்கு அழகு அப்படின்றது எந்த ஒரு தலைவனாக இருந்தாலும் சரி, ஏன் இப்போ நம்ம இருக்கக்கூடிய தலைவர்கள்ல மக்கள் சார்ந்து மக்கள் நலன் சார்ந்து உழைக்கக்கூடிய சீமானவர்கள். ஆனா என்னதான் சீமானவர்கள் மக்கள் நலன் மக்களுக்காக உழைத்தாலும் seeman மீது குற்றச்சாட்டுகள் வைக்கப்படலையா? seeman மீது அவதூறுகள் அள்ளி தெளிக்கப்படலையா? அதுக்கெல்லாம் வந்து யார் யார் என்னைய பத்தி தவறா பேசுறீங்க, அவங்க வீட்டுக்கெல்லாம் நான் போய் அடிச்சு நொறுக்குவேன்னு சொல்லிட்டு செய்யறாங்களா கட்சி சார்பா? இல்ல, அது ஒரு தலைமைக்கு ஒரு தலைவருக்கு அழகே கிடையாதுல்ல. அப்போ ஒரு தலைவருக்கு ஏற்றவன் நான் அல்ல அப்படின்றதை தான் டிடிவி தினகரன் இந்த செயலின் மூலம் உணர்த்துகிறாரா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
அதான் சொல்கிறேன். அப்போ வந்து அவங்களுடைய பெண் அவங்களுடைய மனைவியை மிரட்டுறாங்க. மிரட்டினது போக என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காலையில் கிட்டத்தட்ட ஒரு 7, 7:30 மணிக்கு நாம் தமிழர் குழுவில் இருக்கக்கூடிய எல்லா குழுவிலையும் போட்டாங்க. திரு சாட்டை துரைமுருகன் வீட்டில் அமமுக கட்சியை சார்ந்தவர்கள் காலைல 8 மணிக்கே வந்து சாட்டை துரைமுருகன் வீட்டை வந்து முற்றுகையிட்டாங்க. வீட்டை தாக்க முயற்சிக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய உறவுகள் அங்கங்கே பக்கத்தில் இருக்கிற உறவுகள் சாட்டை துரைமுருகன் வீட்டை நோக்கி வரவும், ஏற்கனவே வீட்டில் நாங்கள் 30 பேர் சாட்டை துரைமுருகனுக்கு பாதுகாப்பாக உட்காந்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் குழுக்களில் வரக்கூடிய அந்த செய்திகளை பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் கட்சிக்காரங்க, முக்கியமான நிர்வாகிகள், சாட்டை துரைமுருகன் நெருக்கமானவங்க எல்லாரும் வராங்க. வரப்போ இவங்க யார்? அமமுகவினுடைய உண்மையான நிர்வாகிகளா அப்படின்னு பார்க்குறப்போ இல்லை, காசுக்கு கூலிக்கு கூட்டு வந்து ஆட்கள் இவங்க. 1000 ரூபா 500 ரூபா கூட்டு வந்து கட்சிக்கு விட்டுங்களை கூட்டு. ஏன்னா திரு டிடிவி தினகரனோட இருந்த யாருமே இப்போ டிடி தினகரனோட இல்லை.
கண்டிப்பா
ஒத்த ஆள் டிடிவி தினகரன் மட்டும்தான் இருக்காரு.
ஆபீஸே இல்லப்பா அவருக்கு,
என்ன இதில் நீங்கள் புதுசுன்னு பார்த்தீங்கன்னா, மொத மொத கட்சி ஆரம்பித்தப்போ
பெரிய ஆபீஸ்ல வச்சிருந்தாரு.
என்னுடைய ஸ்லீப்பர் செல்ஸ் அதிமுகவில் இருக்கிறார்கள் அப்படின்னு பேசினவர் திரு டிடிவி தினகரன். அப்புறம் தான் தெரியுது, திரு டிடிவி தினகரனோட இருந்தவங்க எல்லாருமே வந்து திமுகவில், அதிமுகவில், மக்கள் நீதி மையத்தில் எந்தெந்த கட்சி காலியாக இருக்குமோ அந்தந்த கட்சியோடு ஓடி போய் ஐக்கியமானது தான் மிச்சம். இன்னைக்கு வெறும் டிடிவி தினகரன் குக்கர் கொடுத்தாங்க, குக்கரும் போய் கிஃப்ட் பாக்ஸ் ஆகி போச்சு. இவ்வளோ தான் டிடிவி தினகரன். 1 இல்லை 1.5 பாயிண்ட் ஓட்டு பர்சன்டேஜ் இவ்வளோ தான் இருக்கும். இதை வச்சுட்டு ஒட்டுமொத்த தென் மாவட்டமே என் பின்னாடி தான் இருக்குது. இந்த கில்லி படத்தில் பிரகாஷ் ராஜ் அவங்க அப்பா, ஏய் தமிழ்நாடு என் பின்னாடி இருக்குடான்னு. ஏன்டா எல்லாம் போயிட்டு தமிழ்நாடு பார்டரில் இருக்குன்னு என் பின்னாடி இருக்கு, என் பின்னாடி இருக்குன்னா பின்னாடி தான்டா இருக்கும் தமிழ்நாடு. தென் மாவட்டம் பார்டரில் போய் நின்று என் பின்னாடி தென் மாவட்டமே இருக்கு, என் பின்னாடி தென் மாவட்டமே இருக்குன்னு சொல்லிட்டு இந்த டிடிவி தினகரன் அவர்கள் பேசிக்கிட்டு இருந்தார்.
கண்டிப்பா. அதுதான் தம்பி, கட்சி ஆரம்பித்த பிறகு ஒரு மிகப்பெரிய கட்டடத்துல வந்து ஆபீஸ் அலுவலகம் திறந்தாங்க. அதுல அத்தனை வேலையாட்கள் அவ்வளவு பேர் அங்க வந்து குழுமி இருந்தாங்க. அதாவது அந்த தொடக்கத்துல, ஏன்னா கட்சி பதவி கிடைக்கும், வலிமை அதிகமா இருக்கும் அப்படின்னு காட்டும்போது, இன்னைக்கு அந்த இடத்துல ஆபீஸோட வாடகை கூட கட்ட முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஆபீஸே காலி பண்ணிட்டாங்க. அப்போ ஒரு அலுவலகம் கூட அந்த கட்சிக்கு கிடையாது. அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு டிடிவி தினகரன் அவர்களுடைய நிலைமை இருக்கு.
இல்லை, இது வந்து திரு சாட்டை துரைமுருகனுக்கு நடந்த விஷயம் அப்படின்றதுக்காக நம்ம இங்கே பேச வேண்டியது இல்லை. ஏன்னா ஒரு ஊடகவியலாளராக எல்லாருக்குமே ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு கட்சியை பற்றி நீங்கள் பொதுவெளிக்கு வந்துட்டீங்கனாலே நீங்கள் பொதுவான ஆள், உங்களை யார் வேணாலும் என்ன வேணாலும் எழுதலாம், என்ன வேணாலும் பேசலான்ற ஒரு ஜனநாயகம் இங்கே இருக்குது. கூடுதலாக ஊடகவியலாளர்களுக்கு இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நம்ம பார்த்து முன்னாடி என்ன நடந்தது பின்னாடி என்ன நடந்ததுன்ற ஒரு டேட்டாவை எடுத்து நம்ம மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்குறோம். அதை நீ பண்ணவே கூடாது, அதை நீ சேர்க்கவே கூடாது அப்படின்னா ஏன் இதை நீங்கள் சொல்கிறீங்க? 10 தோல்வி பழனிசாமின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. உங்கள் வீட்டை பழனிசாமியோட ஆட்கள் முற்றுகையிட்டா நீங்கள் சும்மா இருப்பீங்களா?
கண்டிப்பா.
சொல்கிறீங்க. அன்றைக்கி நீங்கள் வந்து என்னென்ன பேச்சு பேசியிருக்கீங்க?
தற்கொலை செஞ்சுப்பேன்லாம் வர சொல்லியிருக்காரு. டிடிவி தற்கொலை செஞ்சுக்குவேன்லாம் வர சொல்லியிருக்காரு இபிஎஸ் முதல்வர். ஆனா
அதுதான் அதான் சொல்கிறேன். அப்போ நீங்கள் ஒரு கட்சியினுடைய தலைவரை எதிர்கொள்கிறப்போ நீங்கள் என்ன மாதிரியான வார்த்தைகளை பேசுகிறீங்க? ரொம்ப அவமானமாக அவரை என்னென்னலாம் அசிங்கப்படுத்த முடியுமோ பண்ணுறீங்களா? அப்போ உங்களுக்கு ஒரு ஜனநாயக நாட்டில் உரிமை இருக்குல்ல, அதே உரிமை எல்லாருக்கும் இருக்குங்க.
கண்டிப்பா.
கூடுதலாக ஊடகவியலாளர் எல்லாருக்குமே இருக்குங்க. இப்போ உங்களுக்கும் திருமாவளவனுக்கும் என்னங்க வித்தியாசம்? அவராவது பரவாயில்ல, ரோட்டில் நடந்த ஒரு தப்பு நடந்த ஒரு இன்சிடென்ட்டு அந்த இடத்துல ஏதோ ஒன்று நடந்துருச்சு, தள்ளுமுள்ளு நடந்து முடிஞ்சு. நீ திட்டமிட்டு முற்றுகையிட்டு ஒரு வேளை அந்த 30 பேர் நாம் தமிழர் ஆட்கள் இல்லை, என்ன பண்ணியிருப்பீங்க? கார் அடிச்சு உடச்சிருப்பீங்க, உள்ளே போய் ரகலை பண்ணியிருப்பீங்க. ஏன் சாட்டை திருமணம் மண்டையை கூட உடைச்சிருப்பாங்க.
கண்டிப்பா.
இந்த நாட்டில் யாருக்குங்க உத்தரவாதம் இருக்குது? உயிருக்கு யாருக்குங்க உத்தரவாதம் இருக்குது?
கண்டிப்பா.
யாருனுடைய அனுமதியோடு இவர் இதை செய்கிறாரு? திமுக கிட்ட வாங்குனீங்களா? காசு வாங்குனீங்களா? இல்லை திமுக கிட்ட நாங்கள் சாட்டை துரைமுருகன் வீட்டை அடிக்க போகிறோம், நீங்கள் யாரும் கண்டுக்காதீங்க, காவல்துறை அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்களா?
பர்மிஷன் வாங்குனீங்களா?
உங்களுடைய சமூகத்தினுடைய பவரை வச்சு, உங்களுடைய ரவுடிகளை வச்சு இந்த வேலையை நீங்கள் செய்ய முயற்சிக்கிறீங்களா? இதை வேடிக்கை பார்க்குதா திராவிட மாடல் அரசு? எங்க ஒரு ஊடகவியலாளர் அண்மையில் நடந்ததுங்க, இதே ஒரு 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 கட்சியினுடைய தலைவரை பேசிட்டாருன்னு சொல்லிட்டு என்ன நடந்தது? அவருடைய வீட்டில் போயிட்டு இவங்க மலம் கலந்த தண்ணி ஊற்றுனது நம்ம பார்க்குறோம்.
ஆமா.
அதுக்கும் இதுக்கும் என்னங்க வித்தியாசம்?
கண்டிப்பா. இது என்னன்னா, நீ வந்து ஒரு கட்சியை சார்ந்து குறிப்பா இதை நீங்க இன்னொரு ஆங்கிள்லயும் யோசிக்கலாம். குறிப்பா திரு சாட்டை துரைமுருகன் அதிகமாக செய்யக்கூடிய வேலை திமுகவை அதிகமா திட்டுவாரு. ஏன்னா கட்சி, அவர் ஒரு கட்சியை சார்ந்து பயணித்தாலும் அந்த கட்சியினுடைய தலைவர் பேசுவதை விட திமுக என்னென்ன அட்டூழியங்கள் செய்து என்னென்ன லஞ்ச லாவண்யங்களை குளிக்கிறாங்க அப்படின்றத மொத்தமாக தோலுரித்து காட்டுவதில் இந்த நபருக்கும் ஒரு முக்கிய பெரும் பங்கு இருக்கு. அப்படி இருக்கும்போது நம்மளால் தான் டைரக்டா எதிர்த்தா இதை நான் பேசினேன், அதனால தான் ஆட்சியாளர்கள் இப்படி பண்றாங்க அப்படின்னும் போது என்னுடைய ஆட்சிக்கு பேக் ஃபயர் ஆயிடும். அதை விட்டுட்டு மற்ற கட்சிக்காரன் செய்யறான், அட்லீஸ்ட் நம்ம அதை தடுக்காமையாவது வேடிக்கை பார்க்கலாம் அப்படின்றத ஊக்குவிக்கிறது தானே இந்த அரசாங்கத்தினுடைய வேலையை நம்ம இந்த இடத்துல பார்க்க வேண்டியது இருக்கு.
இல்லை, அப்படிதான் பண்ணுறாங்க. தொடர்ந்து எல்லா ஊடகவியலாளர்கள் நடக்கிற வன்முறைகள்லையும் தமிழ்நாடு அரசினுடைய காவல்துறை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு அதை அனுமதிக்கிறது.
கண்டிப்பா.
ஏன் அனுமதிக்கிறாங்கன்னா, இவன் என்னையும் திட்டுறான், என்னால் டைரெக்டாக அடிக்க முடியாது, வேற எந்த ஜாதிக்காரன் எந்த கட்சிக்காரன் எவன் வேணாலும் வந்து வெட்டட்டும்.
இல்ல, எனக்கு இன்னொரு பார்வை என்ன இருக்குன்னா, இதை ஊக்குவித்ததே அரசாங்கம் தான் அப்படின்னு சொல்லுவேன். எதுக்காக நீங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா இப்போ அந்த விஜயினுடைய அந்த கரூர் இஷ்யூ நம்ம எடுத்துக்கும் போது யார் யாரெல்லாம் வந்து திமுகவுக்கு எதிராக பேசினாங்களோ, குறிப்பாக மூத்த பத்திரிகையாளர்கள் திரு மணி, அது போன்ற கேப்ரியல், கிஷோர் கே சாமி போன்ற மூத்த பத்திரிகையாளர்களை வந்து நீங்க அரெஸ்ட் பண்ணீங்க, பேசவே கூடாது அவருக்கு விஜய்க்கு ஆதரவா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அவ்வளவு பெரிய பத்திரிகையாளர்கள் அவங்களுடைய கருத்து சுதந்திரத்தை ஆளும் கட்சியாக இருக்க எங்களால தடுக்க முடியும் நீங்கள் செய்து காட்டும் போது, ஏன் அரசாங்கமே இதை செய்யுது, நம்ம செய்யக்கூடாதா? ஏன் இது அரசாங்கத்தின் கூடவே இருக்கக்கூடிய 2 சீட்டுக்காரர்லாம் வந்து ஒருத்தரை தட்டினா போதும்னு சொல்லிட்டு தூக்கிடுவேன் அப்படின்ற அளவுக்கு பேசுறாரு, நாங்க பண்ணக்கூடாதா அப்படின்ற அளவுக்கு இவங்க இறங்கி இன்னைக்கு இந்த வேலையை செய்யறாங்க அப்படின்னா, அதற்கு ஒரு ஆரம்ப புள்ளியாகவும் ஒரு பிள்ளையார் சுழி போட்டதும் இந்த அரசாங்கம் தானே அப்படின்னு தான் நம்ம குற்றச்சாட்டு வைக்கணும் இந்த இடத்துல.
இதில் வந்து நம்ம ரெண்டு பேரையும் பிரித்து பார்ப்போம். ஒன்று திரு சாட்டை துரைமுருகன் அவர்கள், இன்னொன்று திரு டிடிவி தினகரன் அவர்கள். இவங்க ரெண்டு பேரும் யார், என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். முத முத ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு ஜெயலலிதாவுடைய தொகுதியிலே நின்று வெற்றி பெற்று எம்எல்ஏவானவர் திரு டிடிவி தினகரன்.
ஆமா,
அதுக்கப்புறம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு ஒரு கழகத்தை ஆரம்பித்து 2021 தேர்தலில் கிட்டத்தட்ட ஒரு 2 விழுக்காடு வாக்குகளை பெற்றவர். அதுக்கு பிறகு என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, பாஜகவோடு எப்படியாவது நம்ம கூட்டணியில் போயிடணும்னு சொல்லிட்டு அதிமுகவுக்கு எதிராக அண்ணாமலை செயல்படும் போது அண்ணாமலையோட கையை இறுக பற்றி போய் அந்த கூட்டணியில் நின்று பல்வேறு தொகுதிகளை வாங்கி அந்த இடத்தில் படுதோல்வி அடைந்தார் திரு டிடிவி தினகரன் அவர்கள்.
இப்பயும் கையை பற்றி கொண்டுதான் நிக்கிறார்.
இப்போ அண்ணாமலையை மட்டும் கையில் வச்சுக்கொண்டு நயினார் நாகேந்திரன் எப்போது தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டாரோ அப்போவே இவர் சொன்னது என்னன்னா, இப்போ எங்களுக்கு கூட்டணியில் நாங்கள் இருக்குமா இல்லையா, எங்களை எந்த நிகழ்வுக்கும் கூப்பிட்றதே இல்லையே அப்படியெல்லாம் சொன்னவர் திரு டிடிவி தினகரன். அதுக்கு முன்னாடி ஒரு வழக்கில் இவர் கைதாகிறார், ஒரு சந்தேகத்தின் பேரில் ஒரு கைதாகிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இவரை ஒரு தலைவரை எப்படி காவல்துறை கூட்டு போவாங்க, எப்படி ஒரு தலைவரை கைது பண்ண போகிறாங்க, எப்படி கூட்டு போவாங்க? அண்ணன் திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் ஒரு சாதாரண கட்சியினுடைய தலைவர். நாங்கள் போய் நேரில் பார்த்தப்போ அவருடைய தோரணை வேற மாதிரி இருந்தது. காவல்துறை அவரை வந்து இது பண்ண
கண்டிப்பா நம்ம ஒரு காணொலியாவே போட்டிருந்தோம் அவரு அது குறித்து.
அப்ரோச் பண்ண விதம் வேற மாதிரி இருந்தது. ஆனால் திரு டிடிவி தினகரன் எப்படி தெரியுமா கூட்டு போனாங்களா, தோள் மேலே கை போட்டு ரோட்டில் திருட்டு பையன் போனான்னா எப்படி கூட்டு போவாங்க, அந்த மாதிரி திரு டிடிவி தினகரன் கூட்டு போயிருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இவர் உள்ளே போயிட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் என்னை வந்து இந்த பாஜக ரொம்ப கொடுமை செய்கிறது, நான் ஒருபொழுதும் பாஜகவோடு கூட்டணி வைக்க மாட்டேன், பாஜகவை ஆட்சியிலிருந்து அகற்றாமல் நான் விட மாட்டேன் அப்படின்னு சொன்ன திரு டிடிவி தினகரன் அவர்கள் எந்த பாஜகவோடு நான் கூட்டணி வைக்க மாட்டேன் என்று சொன்னாரோ அதே பாஜக காலில் விழுந்தவர் திரு டிடிவி தினகரன் அவர்கள்.
ஆமா, சொன்னவர்
இது மட்டும் இல்ல, நயினார் நாகேந்திரன் பொறுப்பேற்கிறார். கெஞ்சினீங்க, என்னை ஏன் நிகழ்வுக்கு கூப்பிடல, நான் என்டிஏவில் தான் இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்க, உறுதிப்படுத்துங்கன்னு சொன்னீங்க.
உறுதிப்படுத்துங்கன்னு வேற சொல்லியிருந்தாரு.
இவங்க நம்மளை மதிக்கவே இல்லை அப்படின்னதும் ஒருபொழுதும் நான் என்டிஏவில் சேர மாட்டேன், எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்கினால் நான் என்டிஏவில் வரமாட்டேன், தற்கொலை கூட செய்து கொள்வேன் அப்படின்னு சொல்றீங்க. இப்போ எப்படியோ நீங்க சாட்டை துரைமுருகன் எடுத்துக்கினீங்க, தன்னுடைய கொண்ட கொள்கையில் உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு ஊடகவியலாளர்களாகவும் ஒரு கட்சியினுடைய நிர்வாகியாகவும் அவர் இருக்கார்.
கண்டிப்பா.
திமுகவை கடுமையாக விமர்சிப்பதில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஊடகவியலாளர் இருக்க. ஒன்று சவுக்கு சங்கர், ரெண்டாவது இடத்துல எனக்கு தெரிஞ்சு திரு சாட்டை துரைமுருகன் தான் இருக்கார். திமுகவை அடிச்சு வெளுக்கிறதுல அவர் தான் இருக்கார்.
இல்ல, எனக்கு இதுல இன்னும் ஒரு கருத்து சேர்க்கணும்னு ஒரு விருப்பம் இருக்கு. என்னன்னா, திமுக மட்டுமின்றி எந்த கட்சி தப்பு பண்ணாலும் தப்பு தான் அது.
இல்லை, கூடுதலாக ஆளுங்கட்சின்றதுனால நம்ம அவங்கள முக்கியத்துவம் வாய்ந்து சொல்ல வேண்டியதாக இருக்கு.
கண்டிப்பா அப்படின்ற ஒரு விதத்துல உறுதியா ஏறி அடிப்பாரு. ஆனா எல்லா கட்சி சார்ந்த ஒரு விஷயங்கள் சார்பாகவும் டைரக்டா அட்டாக் பண்ணக்கூடிய வேலைகள் எல்லாமே செய்வார். அதாவது இந்த கட்சி சாதகம் அந்த கட்சி பாதகம் அப்படின்னு இல்லாம நீ செய்யற தப்புனா தப்புடா அப்படிங்கிறத வெளிப்படையா, அதுவும் அவர் பேசக்கூடிய அந்த நக்கல் நையாண்டி அந்த தோரணை இருக்கு இல்லையா, டைரக்டா அட்டாக் பண்ணக்கூடிய ஒரு அதாவது துணிச்சலான ஒரு ஊடகவியலாளர் அப்படின்னே சொல்லலாம். எப்படி சவுக்கு சங்கர் வந்து எத்தனை முறை ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாலும் நான் பேசுவேன்டா உன்னை பத்தின்னு திமுக இறங்கி அடிக்கிறாரோ அதே மாதிரி ஒரு தோணியில தான் இவரும் வந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்னே நம்ம எடுத்துக்கலாம்.
இல்லை, அதான் சொல்கிறேன், இவருக்கு வந்து கூடுதலாக ஒரு நகைச்சுவை பாணி இவருக்கு இருக்கும். சவுக்கு சங்கரை விட இவருக்கு கொஞ்சம் நகைச்சுவை பாணி இருக்கும்.
கண்டிப்பா.
எல்லா மக்களாலையும் எல்லா கட்சிக்காரர்களாலும் ஏதோ ஒரு காணொலி, சாட்டையோட காணொலி பிடிக்கும். தாவேக்கால இருக்கிறவங்க கூட திமுகவை திட்டுறப்போ ரசித்து பார்ப்பாங்க, அதிமுகவில் இருக்கிறவங்க திமுகவையும் தாவேக்காவையும் திட்டுறவங்க ரசித்து பார்ப்பாங்க. அந்த மாதிரி எல்லா மக்கள், ஏன் அமமுகவுடைய டிடிவி தினகரன் அவர்களே கூட என்னைக்காவது ஒரு நாள் எடப்பாடி பழனிசாமியை போட்டு தவெக இவர் சாட்டை போட்டு அடிச்சிருப்பார். டிடிவி தினகரனே கூட ரசித்து அதை பார்த்துருக்கலாம். அப்படிலாம் எல்லா கட்சியை பற்றியும் பேசக்கூடிய ஒரு நபராக இருக்கார். சிறைக்கு போன பிறகு இவரை மாதிரி தோள் மேலே கை போட்டு குற்றவாளி போல் அழைச்சிட்டு போல வராங்க, எடுத்துகிட்டு போகிறாங்க, உள்ளே வைக்கிறாங்க, குண்டர் சட்டத்தில் அடிக்கிறாங்க, வெளியே வராரு. வெளியே வந்ததுக்கப்புறம் கண்டிஷன் பெயிலில் வராரு. கண்டிஷனில் சொல்கிறாங்க இந்த மாதிரி திமுக குறித்து பேசக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. எல்லா ஊடகவியலாளருக்கும் எல்லா கட்சியினருக்கும் ஒரு ஆளுங்கட்சியை விமர்சிச்சுட்டு நீங்கள் உள்ளே போயிட்டு வெளியே வரப்போ திமுக பற்றி பேசாதீங்கன்னு காவல்துறை இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும், உளவுத்துறை இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும்.
ஆமா,
அதான் அதை மீறி ஒருத்தர் பேசுகிறாருன்னா அது ரெண்டு பேர் தான் பேசுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஊடகவியலாளராக சாட்டை துரைமுருகன் இருக்கார். இப்போ இந்த இடத்துல டிடிவி சாட்டை துரைமுருகன் யாரு கிரெடிபிலிட்டி உள்ள ஒரு ஆள், கொண்ட கொள்கையில் உறுதியாக ஒரே கட்சியில் இருக்காருங்க. பல முறை சாட்டை துரைமுருகன் அந்த கட்சிக்கு போயிடுவார், இந்த கட்சிக்கு போயிடுவார், சாட்டை துரைமுருகன் வேலை போயிட்டார், அதை போயிட்டார், இதை போயிட்டார்,
நிச்சயமா. ஏன் இப்போ திமுக கிட்ட பெட்டி வாங்கிட்டாரு, seeman வாங்கினாரோ இல்லையோ துரைமுருகனுக்கு பெட்டி போயிடுச்சுன்னு பேசினாங்களா இல்லையா?
அப்படி போயிருச்சு அப்படிலாம் பேசுனீங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
அண்ணாமலை வருவாரா? விஜய் வருவாரா? நாளைக்கு ஏதாவது குழந்தை ஏதாவது கட்சி ஆரம்பிக்கும், அந்த குழந்தைக்கு போய் கை கொடுப்போமா? உங்களுடைய அரசியல் என்ன? திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிர்நிலையில் இருக்க வேண்டும் என்பது மட்டுமே அரசியலாக வைத்து நீங்கள் இந்த தேர்தல் களத்தில் வலம் வரீங்க.
ஆமா,
உங்கள் சமூகம் சார்ந்த மக்களுக்கு நீங்கள் இதுவரையும் செய்த நன்மை ஏதாவது உண்டா? இல்லை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்கள் செய்த நன்மை ஏதாவது உண்டா? ஒன்று இல்லை.
கண்டிப்பா
அப்போ ஒரு ஊடகவியலாளர்களாக நீங்களோ நானோ சாட்டை துரைமுருகனோ சவுக்கு சங்கரோ இல்லை திமுகவை சார்ந்த யாரோ ஒருத்தர் கேள்வி கேட்டால் என்ன பண்ணுவீங்க? உங்களுடைய கட்சி, உங்களுடைய சமூகத்தினரை, உங்களுடைய கட்சிக்காரர்களை சொல்லவே முடியாதுங்க. ஏன்னா நான் இன்னைக்கு கேட்குறேன், ஒரு கவுண்டர் வந்து அமமுக இருக்காரா? ஒரு வன்னியர் அமமுக இருக்காரா? ஒரு பறையர் அமமுக இருக்காரா? இல்லை. உங்களுடைய சமூகத்தினரை, உங்களுடைய சொந்த பந்தத்தை கட்டி கொண்டு போயிட்டு ஒருத்தர் வீட்டில் நிறுத்தி குண்டர்களை நிறுத்தி அவங்கள வந்து அடிக்க விடுவீங்க, மிரட்ட விடுவீங்கன்னா கட்சி நடத்துறீங்களா? சாதி சங்கம் நடத்துறீங்களா?
கண்டிப்பா. இது நிச்சயமா இதை வந்து நம்ம ஒரு சாதிய வெறி தாக்குதலா கூட நம்ம எடுத்துக்கலாம்.
ரவுடித்தனம் நடத்துறீங்களா? கட்ட பஞ்சாயத்து நடத்துறீங்களா?
ஏன்னா அந்த மாதிரி தான் இவங்க கொண்டு போயிட்டாங்களோன்ற ஒரு பயமும் இருக்கு. இன்னொன்னு, இது போன்ற சம்பவங்கள் நாளைக்கு நாட்டுக்கு மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும். ஆகவே இதை உடனடியாக வந்து போலீசார் தடுத்து நிறுத்தணும் அப்படின்றத இந்த இடத்துல நம்ம பேச வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம்.
அதான் சொல்கிறேன். அப்போது டிடிவி தினகரன் இதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் வந்து எம்எல்ஏ ஆகிறதுக்கு எம்பி ஆகிறதுக்கு இல்லையா, நீங்கள் என்ன வேலையை பார்க்க போகிறீங்க? அதிமுகவில் குழியை பொறிக்கிற வேலையை பார்க்க போகிறீங்க. செங்கோட்டைன்னு உருவிட்டோம், இன்னும் வேறு யாரெல்லாம் உருவ முடியும்? அந்த வேலையை தொடர்ந்து ஏங்க உங்களை சசிகலா மதிக்கிறாங்களாங்க?
ஆமா,
சிறையிலிருந்து வெளியே வந்த உடனே இவங்க என்ன சொன்னாங்க? சசிகலா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக பதவி ஏற்று இரட்டை இலை சின்னத்தை வாங்கி புதிய அதிமுகவை கட்டமைத்து விடுவார்கள், சசிகலா அம்மையார் வந்தா அவர்கள் டிடிவி தினகரனோடு தான் இருப்பாங்க அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் சசிகலா டிடிவி தினகரன் இன்னைக்கு வரைக்கும் வீட்டில் சேர்க்கல.
நிச்சயமா. ஆமா, மதிக்க கூட இல்ல,
அதான் சொல்கிறேன். அப்போது இவர் எப்படி தமிழ்நாட்டுக்கு அறிமுகமாகிறார்? அதுதான் சாட்டை வந்து கேட்ட பிரதான கேள்வி. எப்படிங்க நீங்கள் அறிமுகமானீங்க டிடிவி தினகரன்னா? சசிகலாவுடைய அக்கா மகன். அவர் கூடுதலாக ஒரு வார்த்தையும் சொல்கிறாரு. இப்போ நம்ம எங்கேயாவது போலீஸ் ஸ்டேஷன் போகிறோன்னா எங்கள் ஒன்று விட்ட சொந்தக்காரர் வந்து எஸ்பி ஆகுறாரு, இல்லை ஒன்று விட்ட சொந்தக்காரரு இதுவாகிறாரு, இன்ஸ்பெக்டர் ஆகுறாரு, எஸ்ஐ ஆகுறாரு, அப்படி கூட கூப்பிட்டாங்கன்னா நம்ம போய் நம்ம கொஞ்சம் உள்ளே விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏதாவது எக்ஸ்கியூஸ் கேட்போம்ல.
பியூனுன்னு சொல்லிட்டாரு.
அந்த மாதிரி எங்கள் சித்தி வந்து ஜெயலலிதா கூட இருக்கிறாங்க, எனக்கு கொஞ்சம் உள்ளே விடுங்களேன்னு சொல்லிட்டு உள்ளே வந்தவர் திரு டிடிவி தினகரன் சொல்லுவாங்க, சொல்ல மாட்டாங்க.
ஆமா,
இன்னைக்கு சாதி பலத்தோடு நீங்கள் நிற்கிறீங்க. ஏன் நாங்கள் எல்லாருமே கேட்குறோம், சாதி தலைவராக திரு டிடிவி தினகரன் உருவெடுப்பார் என்றால் எதுக்குங்க நீங்கள் உங்களை நான் ஒரு பொது தலைவர் என்று நீங்கள் காட்டிக்கொள்றீங்க?
நிச்சயமா
எதுக்குங்க நீங்கள் வந்து நான் பொது வெளியில் வந்து பொதுவான கருத்துக்களை பேசுகிறீங்க?
நிச்சயமா.
என்ன விஜயோட கூட்டணிக்கு போயிடணும் இப்போ உங்களுக்கு, அவ்வளோதானே? இல்லை விஜய் வச்சு பேரம் பேசணும், அவ்வளோதானே? இன்றைக்கி நீங்கள் சின்ன பசங்க யாராவது விஜய் மதிக்கிறாங்க? சின்ன பசங்க மாதிரி விஜய் வந்து கூட்டணிக்கு வந்துடுவார், விஜய் தலைமையில் தான் கூட்டணி, இங்கே ரெண்டே பேருக்கு தான் போட்டி, ஆளுங்கட்சி கூட்டணிக்கும் தவெக கூட்டணி, தவெக ஒன்றும் சேர்க்க கேட்டே திறக்கலையா? இவர் போய் பல முறை கேட்டாராம். இத்தனைக்கும் நீங்கள் ஒரு சீனியர், பல முறை கேட்டு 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 புசியானது டிடிவி not allowed. ஏன் ஏன் 24 தேர்தலில் டிடிவி தினகரன் அவருடைய கட்சி வாங்கின ஓட்டு எவ்வளோ? எவ்வளோ?
2.
0.5 0.6 அப்படிதான் இருக்கும் பர்சன்டேஜ். இந்த 0.5% வச்சு ஏற்கனவே இதெல்லாம் தேவையில்லாமல் விஜய் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு மாநில சொன்னார் அன்வான்ட் லக்கேஜஸ்ன்னு. அந்த அன்வான்ட் லக்கேஜஸ் வச்சு தவெக என்ன பண்ண போகுது? டிடிவி தினகரன் is unwanted லக்கேஜ்னு முடிவு பண்ணிட்டாங்க தவெக.
நிச்சயமா. இன்னொன்னு, இந்த டிடிவி தினகரன் அப்படின்றது அதிமுகக்கே ஒரு இழுக்கை ஏற்படுத்திட்டு இருக்காரு. நீங்க சொல்றது போல ஒரு சாதி தலைவராக உருவாகி நீங்க இந்த நாட்டு மக்களுக்கு என்ன நல்லதை புடுங்கிட போறீங்க?
இந்த விஷயம் கேள்விப்பட்டாங்க சசிகலாவே, தயவு செய்து இனிமேல் எங்க தேவர் குரு பூஜை குரு பூஜைன்னு சொல்லிட்டு என் இதில் இவங்கெல்லாம் வந்து நிற்க வேணாம்னு சொல்கிறீங்க. ஏங்க அதிமுகவுடைய தலைவர்கள் எவ்வளவு மேன்மையானவர். ஏன் ஜெயக்குமாருங்க, ஜெயக்குமார் ஒரு இதே மாதிரி ஏதோ ஒரு சிலைக்கு மாலை போடுறதுக்கு திரு seeman அவர்கள் போகிறார்.
நிச்சயமா.
போகிறதுக்கு முன்னாடி அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கலைஞருக்கு பேனா வைக்கிறாங்க, எம்ஜிஆருக்கு கடலில் தொப்பி வைப்பாங்களா, ஜெயலலிதாவுக்கு ஒப்பனை பெட்டி வைப்பாங்களா அப்படின்னு ஒரு ஃப்ளோவில் பேசுகிறாங்க. இதை எடுத்து ஜெயக்குமார் அவர்கள் சீமானுக்கு வாய் கொழுப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
ஆமா, பேசினாரு.
அதுக்கு அதே மாலை போட்ட இடத்துல அது அடுத்து வந்து சீமான்கிட்ட உங்களுக்கு வாய் கொழுப்புன்னு ஜெயக்குமார் சொல்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்கிறப்போ எனக்கு வாய் கொழுப்பு, அவருக்கு பண கொழுப்பு, என்கிட்ட ஒரு மயிரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்டே இல்லை அது வேற அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஊடகங்கள் என்ன வந்து seeman versus Jayakumar, seeman versus Jayakumar அப்படின்னு போட்டுனே இருக்கிறாங்க.
ம்.
நேற்று நடந்த ஒரு பேராசிரியர்கள் கூட்டத்தில் seeman வந்து அந்த கூட்டத்தில் கலந்துக்கு வராரு. அதுக்கு முன்னாடி ஜெயக்குமார் பேசிக்கிட்டு இருக்காரு. என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, ஜெயக்குமார் மேடையிலேருந்து எகிரி குதிச்சிட்டாருங்க. எகிரி குதிச்சுட்டு seeman கிட்ட ஓடி போய் கை கொடுக்குறாரு. ஏன் அன்னைக்கு seeman 4 விழுக்காடு ஓட்டு, இன்னைக்கு seeman 8.22 அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியினுடைய தலைவர், நெக்ஸ்ட் ஜென்ரேஷன், தமிழ்நாட்டினுடைய அரசியலை தீர்மானிக்க கொடுக்கக்கூடிய அடுத்த ஜென்ரேஷன் தலைவராக இருக்கக்கூடிய திரு seeman அவர்கள் வராருன்னு ஓடி போய் கை கொடுக்குறாரு.
அந்த அளவுக்கு இன்னைக்கு 8. கண்டிப்பா. இன்னொன்னு சொல்லலாம்.
இப்படி வளரணுங்க கட்சி தலைவர்னா.
இன்னொன்னு சிறப்பான வார்த்தையில சொல்லலாம். ஏன்னா வந்து வலையில் சிக்குவாரா seeman அப்படின்னு மிகவும் எதிர்பார்த்த ஒரு கட்சி இல்லையா?
எதிர்பார்த்து கட்சி சரி, அப்படி ஒரு seeman வந்துட்டாருன்னா இன்னைக்கு அதிமுக ஃபுல் ஃபிளெஜ்டாக வெற்றி பெற்றுருங்க. அவங்க விஜய்க்காக காத்திருக்கிறாங்கல்ல, seeman வந்தால் வெற்றி பெற்றுருவாங்க, seeman வந்து அவங்க விஜயெல்லாம் மதிக்க மாட்டாங்க.
கண்டிப்பா.
அப்படி வளரணும் கட்சி தலைவர்னா. இப்படி சாதியை வச்சு எங்கள் பின்னாடி 72 தொகுதி இருக்கு, நாங்கள் நினச்சா தென் மாவட்டமே கிளம்பி வரோம், எங்கள் பின்னாடி தான் தென் மாவட்டமே இருக்குது, இப்படி இந்த பெருமை பேசிக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் அரசியலில் 0.2 விழுக்காடு வாக்கு வாங்கி எப்படி எங்கள் அண்ணன் திரு அவரெல்லாம் அப்படி பேசக்கூடாது இருந்தாலும் சொல்கிறேன், திரு கருணாஸ் அவர்கள் சாதி பெருமை பேசி பேசியே கட்சியை விட்டாரோ அதே போல் டிடிவி தினகரன் அவர்கள் இந்த தேர்தலுக்கு அப்புறம் கட்சியை இழுத்து மூட்டு போக வேண்டியதான்.
நிச்சயமா. இல்ல, அவரு பிரஸ் மீட் கொடுத்தாதான் ஓ அண்ணன் கட்சி வச்சிருக்காருப்பா, இன்னும் செயல்பாடுல தான் இருக்குன்னு தெரியும். அதே மாதிரிதான் இவரும் அடிக்கடி பிரஸ் மீட் கொடுத்துருக்காரு, தற்கொலை எல்லாம் பண்ணிக்குவேன்ட்டு. ஆகவே இதுதான் இந்த கட்சியினுடைய நிலைமை. இந்த மாதிரி சுதந்திரமாக கருத்துக்களை ஊடகவியலாளர்கள் எடுத்து பேசினா நான் கைது பண்ணுவேன், அவங்கள வந்து அவங்களுடைய வீடை வந்து சேதப்படுத்துவேன், அவங்கள எதிர்த்து தாக்குதல் நடத்துவேன் அப்படின்னா நாடு முழுக்க வந்து சுடுகாடா மாறிடும். ஆனா இத்தகைய கட்சிக்காரர்களின் அதாவது செய்யக்கூடிய தவறுகளை வந்து தோலுரித்து காட்டுவதுதான் ஒரு ஊடகவியலாளரினுடைய தர்மம். அதை செய்யாமல் தவறுகிறவர்கள் அது ஊடகவியலாளர்களே கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆகவே இது மூலியமா மக்கள் வந்து உண்மையை புரிந்து கொள்வார்கள் அப்படின்றது நல்லபடியா புரியுது. நன்றி தம்பி.
நன்றி நன்றி நன்றி.